Hello friends, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இது என்ன பார்க்குறீங்களா? அது வந்து ஃப்ரைடே ஃபஸ்ட்டு ஆடி வெள்ளிக்காக நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அம்மனுக்கு புடவை வச்சு கும்பிட்டுடுவேன். அதனால் ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் வீடியோக்கு வாய்ஸ் கொடுத்து, எனக்கு டைமே இல்லை. ஸோ அதனாலேயே நிறைய வீடியோஸ் அப்படியே இருக்குது. இது வந்து கேஸ் எல்லாம் தேர்ஸ்டே நைட்டே நான் வந்து ஃபுல்லாக கழுவிட்டு சாக் பீஸில் கீழே கோலம் போட்டு கேஸ் மேலே வந்து அரிசி மாவும் பச்சரிசி மாவு மஞ்சள் கலந்து கு கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப வந்து பார்க்கவே நல்லா ப்ளசண்ட்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து மார்னிங் இது ஏர்லி மார்னிங் ஃப்ரைடே ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு நான் அவர் ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. ஸோ பசங்க ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி நான் சாமி கும்பிட்டுருந்தோம். அதுக்கப்புறம் எனக்கும் ஆஃபீஸ் லீவ் இல்லை, அதனால் அந்த கோலம் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொங்கலுக்கு ரெடி பண்ணியாச்சு வச்சுருக்கேன். பக்கத்தில் பால் வச்சுருக்கேன். இது வந்து கிணறு, நம்ம வீட்டுக்குள்ளே போட்டிக்குள்ளேயே கிணறு. இங்கே வந்து மாமியார் வந்துட்டு புடவை வச்சு கும்பிடுவாங்க. டூ இயர்ஸாக விட்டுட்டாங்க. நான் வந்து அதை சும்மா விடக்கூடாது சொல்லிவிட்டு ஒரு ப்ளவுஸ் பிட்டு வளையல் இதெல்லாம் வச்சு நான் இங்கேயும் வந்து ஒரு தீபார்த்தனை காட்டியாச்சு. வாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம்லாம் போட்டு பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் ஹாலில் ஒரு டெக்கரேஷன், ஸ்வஸ்திக்கு ஒரு ஸ்டார் போட்டு பூ வச்சுருக்கேன். இது பெருமாள் அலமேல் லக்ஷ்மி, உங்களுக்கு தாமரை பூ ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா, அதனால் இது வச்சுருக்கேன். அப்புறம் இந்த சாரீ தான். சரி, க்ரீன் கலர் பார்த்தோன்னே பிடிச்சிருந்தது. எனக்கும் இந்த கலர் என்கிட்ட இல்லை, அதனால நான் இது போட்டு எடுத்திருக்கேன். வளையல் கயிறெல்லாம் வச்சு மாவிளக்கு போட்டிருக்கேன். நீங்கள் எல்லாம் எப்படி ஆடி வெள்ளி கும்பிட்டீங்கன்றதை எனக்கு சொல்லுங்கள். தம்பி தான் தேங்காய் உடைச்சான் ஸ்கூல் போகிற அவசரத்தில். சரி குழந்த தானே தெரியாமல் உடைச்சிட்டான் சொல்லிட்டு நான் அப்படியே வச்சுட்டேன். நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வாங்க, என்னோடய பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் எனக்கு பிடிச்ச ஒரு பாட்டு பாடுறேன்.
ஓயாத சத்தியமும் சாயாத சக்கரமும் நீதானே பூமி மீதிலே. ஆத்தானி கண் திறந்து பார்த்தாலே வஞ்சனைகள் வீழாதோ உந்தன் காலிலே. பெண்ணினங்கள் வேண்டுவது அன்னை உந்தன் குங்குமமே, குங்குமத்தில் நீ இருந்து காக்கணும் என் மங்களமே. சத்தியத்தை காக்க உந்தன் சக்கரத்தை சுத்திவிடு, உக்கிரத்தில் நீ எழுந்து உண்மைக்கு ஒரு வெற்றி கொடு. உன் நீதி பூமியில் தவறாகுமா, என் வாழ்வில் அது இன்னும் வெகு தூரமா. தாயே பெரியம்மா தாலி தரும் அம்மா, தெப்ப குளத்தம்மா தேரடி பூவம்மா, மங்களம் நீயம்மா மந்தவேலியம்மா, அத்தனாரியம்மா அன்னை ஜோதியம்மா, வடிவுடையம்மா வே திரிபுர சுந்தரி, வேற்காடு மாயம்மா கஸ்தூரி தாயம்மா, உருமாறி உலகம்மா ருத்ராட்ச திலகம்மா, உண்ணாமுலையம்மா பண்ணாரியம்மா வே மாதேஸ்வரி சர்பயா.